இந்த சாமை ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், இது வந்து புழுங்கலரிசி நான் ஒரு 3/4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாமை, இந்த குட்டியாக இருக்குது பாருங்கள், இது வந்து சாமை. சாமை வந்து 3/4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உளுந்து வந்து இதில் 4ல் ஒரு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு வெந்தயம், இவ்வளோண்டு தான் வெந்தயம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று அந்த சட்டியில் போட்டு உளுந்து, புழுங்கலரிசி, சாமை, ஏன்னா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒன்றா போட்டு நான் இப்போ ஊற வச்சுட்டு ஊற வைக்க போகிறேன். நாளை காலையில் தான் அரைக்க போகிறேன். இது நைட் டைமு. இப்போ அலசிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இது ஊறட்டும். நாளைக்கு நான் இட்லிக்கும் போட்டிருக்கேன். இட்லிக்கு போட்டிருக்கும்போது இதையும் சேர்த்து ஆட்டிக்கிடுவோன்னு வச்சுருக்கேன். இப்போதைக்கு மூடி வச்சுருப்போம், நாளை காலையில் பார்ப்போம். இப்போ நைட்டு நம்ம ஊற வச்சோம் இந்த சாமை, உளுந்து, புழுங்கலரிசி, வெந்தயம். இப்போ இதை கழுவிட்டு இந்த தண்ணியை ஃபுல்லும் வடிச்சிட்டு இப்போ நம்ம சாமை எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவு தண்ணி, புழுங்கலரிசி எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவு தண்ணி, உளுந்து எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவு உப்பு போட்டு இதை நான் கிரைண்டர்லாம் ஆட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே இட்லி ஆட்டின கிரைண்டர். இதில் நம்ம இந்த சாமை, உளுந்து, வெந்தயம், புழுங்கலரிசி, சாமை தண்ணியை ஃபுல்லும் வடிச்சிட்டு இதிலே நான் போடுறேன். அம்மா சாமை எல்லாத்தையும் புழுங்கலரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டோம். இப்போ அதுக்கு ஏற்ற அளவு உப்பு போட்டுக்கிடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல தண்ணி, ஃபஸ்ட்டு அந்த புழுங்கலரிசி அளவு, அதுக்கடுத்து அந்த சாமை அளவு, அதுக்கடுத்து அந்த உளுந்த அளவு தண்ணி போட்டுட்டு அப்படியே கிரைண்டரை போட்டு விட்டுடலாம். நம்ம அரைக்கட்டும். இப்போ நமக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குது. நல்லா இந்த மாதிரி வலு வலுன்னு அரைச்சிருச்சு, போதும். இதை நான் எடுத்து வச்சிட்றேன்.
இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஆட்டி எடுத்து வச்சுருக்கோம். இது காலையில் இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம சாயந்தரத்துக்கு ஊற்றிக்கிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ சாமை ஆப்பத்துக்கு நம்ம ஆட்டி வச்சோம். மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு. நாம் இப்போ ஒரு சட்டி காய வச்சு நம்ம இப்போ இதை ஊற்றலாம். நான் ஒரு சட்டி வச்சுருக்கேன் அடுப்பில், ஆன் பண்ணிக்கிறோம். நம்ம இப்போ ஒரு சட்டி வச்சுருக்கோம். நீங்கள் லைட்டாக அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நான் இல்லாட்டி ஒட்டிக்கிறோம் ஆப்பம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஆப்பம் ஊற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம சட்டி கொஞ்சம் பழகவும் பெருசு ஊற்றிக்கிடலாம். சின்னதான் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன இதுதான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்தது கொஞ்சம் பெருசு ஊற்றிக்கிடலாம். இது இருக்கட்டும், வேகட்டும். அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். நம்ம இந்த குட்டி ஆப்பத்தை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அந்த சட்டி எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்காக நான் ஊற்றினேன். பாருங்க, சூப்பராக வருது. பாருங்க, குட்டியாக தான் நான் போட்டிருக்கேன். இது எப்பயுமே சமைக்கிற சட்டி தான், சாதாரண சும்மா ஒரு குட்டி இது ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் பெருசு போட்டுக்கலாம். பாருங்க, அடுத்து நம்ம ஒரு ஆப்பம் கொஞ்சம் பெரிய ஒரு கரண்டி ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு அடுப்பு சிம்லேயே தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. இது சாமைங்கிறதுனால அந்த சிறுதானியங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரம் புளிக்குது போல். கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் ஹையும் சிம்முமாக மாற்றி மாற்றி போட்டுக்கிறலாம். ஆப்பம்னாலே நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். திறந்து பார்ப்போம், எடுக்க வருதான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கொஞ்சம் ஸ்லோவாக தான் எடுக்கணும். மெதுவாக எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. நமக்கு பேக் சைடு வந்து நல்லா மொறு மொறுன்னு, ஃப்ரண்ட்டு நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இன்னொன்று ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு அதே மாதிரி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஹையும் லோவுமாக மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் லோவில் வைப்பேன். அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுப்போம். லைட்டாக இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற அந்த இதை எடுத்துக்கோங்க. ஆப்பச்சட்டினா ஈஸியாக எடுக்க வரும். ஆனால் இந்த மொறுமொறுப்பு கிடைக்காது. ஆப்பச்சட்டியில் எல்லாமே சாஃப்டாயிரும். இது பாருங்கள் எப்படி ஃப்ரண்ட்டில் சாஃப்டாகவும் பேக்கு பாருங்கள் சூப்பராக வந்திருக்கும். அதனால தான் இந்த சட்டியில் பண்ணுறது. வாங்க எப்படி டிஸ்பிளே பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
பாருங்கள், நம்ம ஒரு 3 ஆப்பம் ஊற்றிருக்கோம். இது நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றினோம்ல, இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக. அந்த ஃபஸ்ட்டு குட்டி கனமாக ஊற்றினோம். இங்கே பாருங்க அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நேரம் ஆச்சு ஊற்றி. இதுவும் உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பாக இந்த இடம்லாம் சாஃப்டாக, பேக் பாருங்கள் மொறு மொறுன்னு இருக்குது. இது வந்து ரொம்ப நேரம் ஆச்சு ஊற்றி. இது இப்போ ஊற்றுனது சூடாக தெரியுது. இது எப்படி இருக்குது பாருங்கள் பேக்கு. இதுக்கு நீங்கள் தேங்காய் பால், தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சுக்கிறலாம். நான் இன்றைக்கி வந்து வெங்காய சட்னி தான் வச்சுருக்கேன். அதனால் அது வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.